காத்தாடி நீ உன்னை கையில் பிடிக்க துவைக்கும் கூத்தாடி நான் என்ன மறந்து போற நீ. காத்தாடி நீ உன்னை கையில் பிடிக்க துவைக்கும் கூத்தாடி நான் என்ன மறந்து போற பறந்து போற. ஏதாவது ஒரு ஃபேமஸான இன்ஃப்ளூயன்சரோட வீடியோ அனுப்பிச்சிட்டு இவங்களால தான் ட்ரெண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், இவங்களால தான் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு. டேய் இல்லடா, இதுக்கு முன்னாடியே ட்ரெண்ட் ஆயிட்டு தான்டா இருந்தது.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலி இவங்க தான் பாடினாங்கன்னே கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும்.
சில பேருக்கு தெரியல, டிஸ்கிரிப்ஷன்ல எழு எழுதியிருக்கும் என் பேரு. ஆனா கூட காமெண்ட்ஸ்ல வந்துட்டு தீயோட வாய்ஸ் தீயோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இப்போ குரூப்பா எல்லாரும் சேர்ந்து பாடும்போது கூட என்ன நான் சம்டைம்ஸ் வந்து ஆம்பளை சைட்ல போய் என்னை நிக்க வச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஒரு கனமான ஒரு வாய்ஸ் இருக்கிறதுனால.
துல்கர் சல்மான் அவர் ஒரு இன்டர்வியூல சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் திரும்ப தேடி பார்த்து அதுக்கப்புறம் அந்த சாங்கை கேட்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதுல கூட உங்க பேரை கூட கொஞ்சம் தப்பு தப்பாலாம் சொல்லியிருப்பாரு.
அவங்க உன் பேர் சொன்னதே பெரிய விஷயம், நீ என்ன ஓவரா சீன் ஓட்டுற அப்படின்லாம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ரீல் வந்து மில்லியன்ஸ்லாம் போனது. பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டா வியர்டா இருந்தது, நம்மள தான் திட்டுறாங்க, ஐயோ என்ன இவ்வளோ பேர் திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
இப்போ எங்களுக்கு ஆலியா மானசா பெருசாக தெரியாது. சரி, அப்புறம் மீட் பண்ணோம், அப்புறமா தெரிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி பாட்டோட லென்த்து கம்மி தான், தவில் போர்ஷன் கிடையாது.
ஆனா சில பாட்டு நம்ம மக்களிடம் போய் ரீச் ஆகலையே அப்படிங்கும்போது அந்த டைம்ல உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
ஆ புரியுது,
கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமா கஷ்டமா தான் இருக்கும். சரி ஓகே நம்மளும் கொஞ்சம் பசங்க பின்னாடி சுத்தலாம் அப்படின்னு ஒரு பாட்டு இருந்தது.
அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ காத்தாடி is getting viral நினைக்கிறேன் இப்போது. ஸோ நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் அதுதான் ரீல்ஸில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சாங் பார்க்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் யூடியூப்ல. ஸோ இப்போ தான் அது எல்லாராலையும் வந்து வைரலாக அது ரீல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு பயங்கரமான ஒரு ரீச் அந்த சாங்க்கு இப்போ கிடச்சிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு வருத்தப்பட்டீங்களா நம்ம ஆரம்பத்தில் அந்த சாங் வந்து நம்ம ரிலீஸ் ஆகும்போது இந்த அளவுக்கு வைரல் ஆகலையே அப்படின்னு சொல்லி?
அப்படி இல்லை, பட் ஃபஸ்ட் நாங்கள் ஆக்சுவலி பாட்டு ரிலீஸ் பண்ணது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரிலீஸ் பண்ணோம்.
Okay,
Twenty twenty December eighteenth release பண்ணோம். ஆமாம், அதுக்கப் அது நாங்களே ரிலீஸ் பண்ணதான். அப்போ வந்து லைக் ஃபஸ்ட் ஸ்டார்டிங், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாங்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பட் அப்போ வந்து ஒரு மாதிரியா கொஞ்சம் நான் நிறைய வியூஸ் போனது அந்த பாட்டு தான்.
ஆக்சுவலி நாங்கள் ஆக்சுவலி அப்போ பிக்கப் ஆனது கூட நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இன்ஃபேக்ட் இவங்க நிறைய பண்ணியிருப்பாங்க, நான் வந்து அப்போ தான் that's kind of like my first song. அதனால அது கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, என்னது இவ்வளோ பேரா அப்படின்ற மாதிரி அப்பயே அந்த ஷாக்ல தான் இருந்தேன் நான். அப்பயுமே ஒரு லைக் கொஞ்ச நேரம் கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருந்தது, இந்த அளவுக்கு இல்லைனாலுமே அப்பயுமே கொஞ்சம் போயிட்டு இருந்தது.
ஓகே.
அப்பயுமே அது அது எங்களுக்கு எல்லாமே ஒரு புதுசான ஒரு ஃபீலிங் தான்.
இப்போ அது ட்ரெண்ட் ஆகும்போது இப்போ அது திரும்ப பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
ஹாப்பியாக தான் இருக்குது.
ஆக்சுவலி.
ஆக்சுவலி ட்ரெண்ட் ஆயிட்டு ஒரு அஞ்சு பத்து நாள் கழிச்சு தான் நாங்கள் நோட்டீஸே பண்ணோம். ஆக்சுவலி ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புவாங்க, இது பாரு உன் பாட்டு யூஸ் பண்றாங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி அந்த சர்ஃபேஸ் ஆகிறதுனால என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அனுப்பும்போது ஆ ஓகே என்ன திருப்பி யூஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த terending அதெல்லாம் like it hit us very late actually speaking.
நிறைய இந்த ஃபுட் வீடியோஸ்லாம் போடுவாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, பாட்டெலாம் போடுறாங்க, ஃபுட்டு வாங்கி கொடுறா அந்த மாதிரி இருக்கு. அப்போ தான் எங்களுக்கே தெரியும்.
ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்களா, என்னடா திடீர்னு இப்போ எதுக்காக இது ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு?
எப்படி இல்ல, அதான் எல்லாரும் ஒரு ஒரு வீடியோ அனுப்பிச்சிட்டு ஏதாவது ஒரு ஃபேமஸான இன்ஃப்ளூயன்சரோட வீடியோ அனுப்பிச்சிட்டு இவங்களால தான் ட்ரெண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், இவங்களால தான் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு. டேய் இல்லடா, இதுக்கு முன்னாடியே ட்ரெண்ட் ஆயிட்டு தான்டா இருந்தது. பட் யா it's யாரு யார் ஆரம்பிச்சா என்னன்னு தெரியல.
ஸோ இந்த பாடல் உருவான விதம் பற்றி தான் கேட்கணும்னு நினச்சேன். ஸோ எப்படி அந்த பாடல் ஸ்டார்ட் ஆச்சு?
ஸ்டார்ட் ஆனது ஆக்சுவலி லாக்டவுனில் ஒரு லாக்டவுனில் எல்லாம் சும்மா இருந்தப்போ ஃபேக்கல்ட்டி வீட்டில் தங்கியிருந்தேன்.
ஸ்டார்ட் ஆச்சு
ஸோ அங்கே பக்கத்தில் குழந்தைங்கள்லாம் காத்தாடி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது சும்மா வீடியோ எடுக்கலாம் நல்லா இருந்துச்சு. வீடியோ எடுத்துகிட்டு சும்மா டைட்டில் மட்டும் காத்தாடின்னு வச்சுட்டேன். ஆனால் அது மியூசிக் எதுவும் போடல, சும்மா வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ நானும் இவங்களும் வேறு பாட்டு பண்ணிட்டோம் இன்ஸ்டாகிராமுக்கு. அப்போது ஆக்சுவலி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒன் மினிட் மியூசிக் மாதிரி நம்மளே பண்ணலாம், இப்போ தான் அது ஒரு விஷயமா வந்திருக்கு. அப்போ நாங்களே பண்ணிருந்தோம். ஸோ அப்படின்னா ஒன் டேயில் பாட்டு கம்போஸ் பண்ணி வீடியோ எடுத்து மிக்ஸ் பண்ணி மாஸ்டர் பண்ணி பண்ணணும் சொல்லிட்டு இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட காத்தாடின்னு ஒரு பாட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே மொட்டையாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி முன்னாடி எப்போவுமே பாட்டு பண்ணிட்டு தான் பேர் வைப்போம், பேர் வச்சுட்டு பாட்டு பண்ணோம் ஆக்சுவலி காத்தாடின்னு. அப்படி கொடுத்தது தான் ஆக்சுவலி
ஒரு ஒன் மினிட் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் ஆக்சுவலி பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணிட்டு நான் சென்ட் பண்ணிட்டு லைக் ரெண்டு பேரும் கேட்டு கேட்டு okay this could be a bigger song, இது ஒரு ஃபுல் சாங்காகவே ஆக்கலான்ட்டு ஒரு நம்பிக்கை வந்த உடனே we actually made ஒரு செகண்ட் ஹாஃப்லாம் பண்ணி இப்போ அந்த செகண்ட் ஹாஃப் தான் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் expect actually first song first half தான் நாங்கள் ஆக்சுவலாக பண்ணியிருந்த சாங்கு. இப்போ செகண்ட் ஹாஃப் தான் it I think it's getting viral.
அந்த ஸ்டார்டிங் அந்த ஹுக்கு அந்த ஆக்சுவலி அது அப்படி கிடையாது, டியூன் வேற ஒரு ஹுக்காக டியூனாக இருந்துச்சு ஆக்சுவலி.
என்னவா இருந்துச்சு அது?
வேண்டாம் வேணாம். ஆக்சுவலி அந்த காத்தாடி நீ அதுவே வந்து டியூன் கிடையாது, நாங்கள் வேற மாதிரி பண்ணியிருந்தேன்.
அவ்வளோ மோசமா ஏதாவது இருந்துச்சா?
அதுக்கப்புறம் அது எனக்கும் ஞாபகம் இருக்கு, அது வேணாம்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
இப்போ நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம், அந்த டியூன் நாங்கள் வேற பாட்டில் பண்ணி போட்டுறோம்.
ஆமா, அது நாங்க எதையுமே நாங்க கன் கண்டென்ட்டை வந்து விட்டு கொடுக்கவே கூடாது, எதையாவது யூஸ் பண்ணி தான் ஆகணும்,
வேணான்னு சொல்றதே எங்களுக்கு பரவாயில்ல.
எதுவும் வேஸ்ட் இல்லை.
ரீசைக்கிள் பண்ணணும் ஸ்டப்பை.
ஆனா அந்த பாட்டுல உங்களோட வாய்ஸ்க்குன்னு சொல்லி தனியா ஒரு ஃபேன் பேஸ் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு இல்லையா? அது எப்படி இருக்கு?
இல்லை ப்ரோ, ஆக்சுவலி இவங்க தான் பாடினாங்கன்னே கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும்.
சில பேருக்கு தெரியல ஆக்சுவலி.
ஃபர்ஸ்ட் வந்து ஈவன் காமெண்ட்ஸ்ல கூட டிஸ்கிரிப்ஷன்ல எழு எழுதியிருக்கும் என் பேரு. ஆனா கூட காமெண்ட்ஸ்ல வந்துட்டு தீயோட வாய்ஸ் தீயோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அப்பதான் நான் மொதல் பாட்டே போட்டிருக்கேன், எனக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்துடுச்சு, என்னது இது? நம்ம பாட்டுன்னு தெரியாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இருந்தது. அதுக்கப்புறம் லைக் இப்பயும் அந்த நிலைமையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். But I don't know, but it feels nice.
Actually இப்போ ட்ரெண்ட் ஆனதில் கொஞ்சம் பேர் பீப்புள் are noticing.
Peop
இப்போ இப்போ தான் லைக் இவங்க தான் பாட்டு பண்ணியிருக்காங்கன்னு இப்போ கொஞ்சம் பேர் தெரியுது.
ம்
முன்னாடி வந்தப்போ தெரில ஆக்சுவலி நாங்கள் தான் பண்ணோன்னு.
ம்
இப்போ இந்த ட்ரெண்டிங் ஆனப்போ தான் ஓகே லைக் பாட்டு நாங்கள் தான் பண்ணியிருக்கோம், மெசேஜ்லாம் பண்ணுறாங்க, சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆ இப்போ
சார், நம்மளோட வாய்ஸ்ல ஒரு சாங் பாடியிருக்கோம், அது அப்பவே பயங்கரமா ஒரு ஹிட் ரீச் கொடுத்துருக்கு. ஆனா நம்ம தான் பாடியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளியே சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க போலயே. அது சொன்னா ஏ தீ தானே பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் பேர்ல அது சொல்லி அந்த பாட்டை ரெகக்னைஸ் பண்ணும்போது, ஸோ உங்களுக்கு அப்படி ஒரு கிரியேட்டரா எந்த அளவுக்கு ஒரு பெயின்ஃபுல்லா இருக்கும்?
பெயின்ஃபுல்லான்னு சொல்ல முடியாது. ஆனா லைக் இப்போ வந்து நம்ம ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஆள், நம்மளோட ஒர்க் வந்து வேற யாருக்காவது கிரெடிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், தொடச்சி விட்டு போயிடலாம். நம்ம அப்போ இப்போதான் ஆரம்பிக்கிறோம், நம்ம ஒர்க் வந்துட்டு ஒரு இன்னும் ஃபே நம்மளோட ஒரு ஃபேமஸான ஆளுக்கு ஆட்ரிபியூட் ஆகும்போது பெயின்ஃபுல்னு சொல்ல முடியாது, ஒரு வியர்டாக இருக்கும், அவ்வளோதான். பார்ட் அவ்வளோதான். ஐ மீன் அது என்ன என்ன சொல்றது தெரியல எனக்கு. Like life goes on, move on பண்ணிட்டு போயிட வேண்டியதான், வேற ஒன்றும்.
ஸோ உங்க ஃப்ரெண்டு தானே, நீங்களும் சொன்னீங்களா நீ பாடுறது லைட்டா தீ மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி எப்பாவது?
இல்லை இல்லை எனக்கு இது வரைக்கும் தோணுனதே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி தி மாதிரி வாய்ஸு, எனக்கு இது வரைக்கும் தோணுனது இல்லை. நான் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் இவங்க கூட. ப்ளஸ் வாய்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க லைக் இந்த மாதிரி வாய்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. எல்லாரும் அந்த ஸ்வீட்டான அந்த ஒரு ஃபீமேலுக்குன்னு தனியாக ஒரு
என்னோட பெரிய இன்செக்யூரிட்டி சின்ன வயசுல இருந்து ஆக்சுவலி பாடும்போது ஆம்பளை குரலா இருக்கு அப்படின்ற.
எனக்கு ஆக்சுவலி இவங்களோட வாய்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் ஒரு பாட்டு போடி பாடி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் கேட்டதும் ரொம்ப யூனிக்காக இருக்குது வாய்ஸு, வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். காத்தாடி ரெக்கார்ட் பண்ணப்போ தோணுச்சு ஓகே நல்லா இருக்கு. ஸோ ரெக்கார்ட் பண்ணப்போ கூட ஃபஸ்ட்டு வேற ஒரு பிச்சில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ரெக்கார்ட் பண்ணப்போ தான் பிச் மேலே ஏற்றும், இன்னும் கொஞ்சம் போய் பார்க்கலாம் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
எப்போவுமே நாங்க எங்கேயாவது ஸ்டார்ட் பண்ணுவோம், அது ஒரு நல்லா ஒரு நாலு படி ஏத்தி விட்டு சந்தோஷமா கீழே இருந்து வேடிக்கை பார்ப்பாரு.
ஓகே, நீங்க வேற எங்கேயோ போயிட்டீங்க. அந்த ஆம்பளை குரல்ல இருக்கு நிறைய பேர் கமெண்ட் அடிச்சாங்க இல்லையா?
சின்ன வயசுல அது சின்ன வயசுல இருந்து ஒரு சின்ன வயசுல இருந்தே பாடிட்டு தான் இருப்பேன். அது லைக் ஒரு ஒரு பெரிய இதுவா பார்க்கல, இது ஒரு ப்ரொஃபஷனலாலாம் நான் பார்க்கல. சின்ன வயசுல சும்மா ஓடி ஆடி உட்காந்து பாடிட்டு தான் இருப்பேன். அப்போ வந்துட்டு ஒரு இப்போ குரூப்பாக எல்லாரும் சேர்ந்து பாடும்போது கூட என்ன நான் சம்டைம்ஸ் வந்து ஆம்பளை சைடில் போய் என்னை நிற்க வச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஆன்னு ஒரு கனமான ஒரு வாய்ஸ் இருக்கிறதுனால பசங்க சைடில் போய் நின்றுப்பேன். பசங்க பண்ண வேண்டிய வேலையெல்லாம் என்னை விட்டு பண்ண சொல்லுவாங்க. லைக் ஒரு இதில். அப்புறம் காலேஜில் கூட பேஸ் வாய்ஸில் பாடு அப்படின்வாங்க.
பேஸ் பாடணும் அப்படின்னு. அது ஆக்சுவலி பேஸ் கிடையாது, ஆனால் வந்து அது பேஸ் வாய்ஸில் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு லைக்
அதையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு பண்ணியிருக்கீங்கல்ல.
பாடணும்னா என்ன வேணா பண்ணலாம், அவ்வளோதான். ஏன்னா எனக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா நான் என்ன வேணா பண்ணுறேன் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தேன்.
ஓகே.
பட் ஆனால் அது ஒரு ஓரத்தில் இருந்தது. மேபி நம்ம வந்து லைக் மெயின் ஸ்ட்ரீமில் நம்மளால வர முடியாதோ அப்படின்ற ஒரு பயமும் இருந்தது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்த குரல் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஹை பிச்சில் நல்லா ஒரு கீச்சான குரல்ல அப்படிதான் இருந்தது. ஒரு சில சில ரெண்டு மூணு எக்ஸெப்ஷன்ஸ், மேபி பாம்பே ஜெயஸ்ரீ அந்த மாதிரி சில சில சாங்ஸ் மட்டும் கேட்டு வளர்ந்தது. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் சாங்ஸ் பாடும்போது கேட்கும் போது தான் ஓகே எல்லா டைப் ஆஃப் வாய்ஸஸும் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைச்சது.
துல்கர் சல்மான் அவர் ஒரு இன்டர்வியூல சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் திரும்ப தேடி பார்த்து அதுக்கப்புறம் அந்த சாங்கை கேட்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? அது எவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. துல்கர் சல்மான் நம்மளோட சாங்கை பத்தி சொல்றாரு, அவரோட கோ டு சாங்கா இது இருக்கு, நான் யூஸ்ஃபுல்லா கேட்குற ஒரு சாங்கா இது இருக்கு அப்படின்னு சொன்னதுமே ஃபர்ஸ்ட் அந்த கிளிப்பிங் பார்த்ததும் எவ்வளோ ஹாப்பியா இருந்தது. அதுல கூட உங்க பேரை கூட கொஞ்சம் தப்பு தப்பாலாம் சொல்லியிருப்பாரு.
அது ரொம்ப கியூட்.
அந்த இது ரீல்லாம் பார்த்து வந்திருக்காரு.
அதை பத்தி
அந்த ரீல் பாருங்க.
லைக் ஹாப்பியாக ஃபர்ஸ்ட் நம்ப முடியல. லைக் அவங்க பாட்டி ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் கிராஸ் செக் பண் பண்ணிக்கிட்டோம். லைக் வேணுட்டே சொல்ல சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஆ நம்ம பாட்டு தானா அப்படின்னு வேற செக் பண்ணிக்கிறோம்.
அவங்க பார்த்தா இல்லை, அவங்களே அவங்களே கேட்பாரு. ப்ளஸ் லைக் ஏதோ ஹோட்டலில் போய் அவர் வேணும்ட்டு பாட்டு இந்த பாட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஒரு ஹோட்டல். ஆமாம். ஸோ அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரிய வந்துச்சு. சந்தோஷம்தான்.
அதுவும் அந்த பா அந்த பேரு தப்பா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரீல் சும்மா ஒரு ஃபன்னியா போட்டிருந்தேன். அதுக்கு வேற எல்லாரும் உன் பே அவங்க உன் பேர் சொன்னதே பெரிய விஷயம், நீ என்ன ஓவரா சீன் ஓட்டுற அப்படின்லாம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் நான் ஒரு ஜோக்கா பண்ணேன். பட் ஆப்வியஸ்லி ஒரு எனக்கு ஏன்னா படத்தெல்லாம் பார்த்து ஒரு ரசிச்ச ஒருத்தர் வந்து நம்ம பாட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிப்பா ஒரு பெரிய குட் ஃபீலிங்.
நம்ம இந்த ஹேண்ட்லிங் the negative கமெண்ட்ஸே நமக்கு கொஞ்சம் புதுசா இருந்திருக்கும் இல்லையா? ஸோ எப்படி இருந்தது அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, எல்லாரும் கழுவி ஊத்தும் போது?
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நான் வந்து செவன்டீன் இயர்ஸ்லேருந்து நான் இன்ஸ்டாகிராமில் உட்காந்து கவர்ஸ்லாம் போடுவேன். எனக்கு என்னமோ லைக் தேங்க்ஃபுல்லி எனக்கு நெகட்டிவ் காமெண்ட்ஸே வந்தது கிடையாது. ரொம்பலாம் எல்லாருமே ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவ். எனக்கு ஆக்சுவலி இன்ஸ்டாகிராம் தான் ஒரு சேஃப் ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. கிரிட்டிசிசம் கொடுத்தாலுமே ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவாக. இப்போ இவர் கூட எதுவாக இருந்தாலுமே ரொம்ப ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக கொடுப்பாங்க. நான் as artist that is our duty to do, okay. So அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக கொடுத்துட்டு எனக்கு இந்த வீடியோ போட்டு தான் நிறைய பேர் இதுதான் ஃபர்ஸ்ட் மில்லியன்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் இதுதான் ஃபர்ஸ்ட் ரீல் வந்து மில்லியன்ஸ்லாம் போனது. இல்லை ஒரு நாலஞ்சு தான், அதுவுமே ரொம்ப பெருசாக இல்லை, ninety percent positive, ten percent negative. பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக வியர்டாக இருந்தது, ஏய் நம்மள தான் திட்டுறாங்க ஐயோ என்ன இவ்வளோ பேர் திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஸோ ஆரம்பத்தில் இந்த பாட்டை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம், பயங்கரமாக ரீச் ஆகுது. ரீச் ஆனதுக்கப்புறம் இதை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆலியா மானசா சஞ்சீவ் அவங்க உள்ளே வராங்க. அந்த ஒரு கொலாபரேஷன் எப்படி நடந்துச்சு? ஸோ அதுக்கப்புறம் கிடைச்ச ஒரு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பாட்டு ஸ்பாட்டிஃபைல நாங்கள் போட்டதுக்கப்புறம் சுஷாந்த்னு அந்த காத்தாடி வீடியோட டி டிஓபி சினிமாட்டோகிராஃபர் அவர் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வந்து இது மாதிரி பாட்டு நல்லா இருக்குது, லைக் நாங்கள் வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் லைக் ஒரு மியூசிக் வீடியோ பண்ணுறாங்க, ஓகே சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ எங்களுக்கு ஆக்சுவலாக ஸ்பீக்கிங் நாங்கள் சீரியல்ஸ் பெருசாக பார்க்க மாட்டோம். ஸோ அப்போ எங்களுக்கு ஆலியா மானசா பெருசாக தெரியாது. அப்படின்னா சரி அப்புறமா மீட் பண்ணோம், அப்புறமா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தி டு கெட் ஃபுல்லாக என்ன சொல்கிறது ப்ரொடியூஸ் பண்ணி அப்போ ஃபஸ்ட்டு ஆக்சுவலி பாட்டோட லென்த்து கம்மி தான், தவில் போர்ஷன் கிடையாது, அது ஒரு தவில் போர்ஷன் வரும்.
ம்.
அது வேற ஒரு பாட்டுக்கு பண்ணது ஆக்சுவலி. ஸோ அது இந்த சரி ஒரு டான்ஸுக்காக வேணும்னாங்க, ஸோ அதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டது.
ம்.
இதை தாண்டி நிறையா விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. இந்த சாங்கை தாண்டி கண்ட கனவுன்னு சொல்லி ஒரு சாங் பிக் பாஸ்ல போயிட்டு வந்த பூர்ணிமா வச்சு அப்பவே பண்ணியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆச்சு?
அது ஒரு வெப் சீரிஸ்க்காக பண்ணோம், இன்மை வாழ்க்கைன்னு வெப் சீரிஸ். அது அதுவும் இந்த காத்தாடியோட ஒரு டேரக்டர் ஹரி மகாதேவன் தான் இதுக்கும் இது பண்ணார், வெப் சீரிஸ்க்கு டேரக்ட் பண்ணார். ஸோ அதுக்கு வந்து ஒரு மூணு பாட்டு பண்ணியிருக்கோம், கண்ட கனவு, விழிப்பாராயோ, கண்தூரான்னு ஒரு பாட்டு. ஸோ காத்தாடியும் கண்ட கனவு தான் பெருசாக எல்லாருக்கும் தெரியும். இது நிறைய பாட்டு இருக்குது, எல்லாரும் போய் கேளுங்க.
ம்.
ஆனால் சில பாட்டு நம்ம மக்களிடம் போய் ரீச் ஆகலையே அப்படிங்கும்போது அந்த டைம்ல உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
ஆ புரியுது.
கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமா, கஷ்டமா தான் இருக்கும் அது. ஆனா ஆக்சுவலி ஸ்பீக்கிங் கஷ்டமா இருக்கிறதோட ரீச் ஆகும்போது இருக்கிற சந்தோஷம் அது லைக் I think அது இதோட ஜாஸ்தியா இருக்கிறதுனால பெருசா தெரியல எங்களுக்கு. ஆக்சுவலி இது வரைக்கும் எதுவுமே ரொம்ப சுத்தமா ரீச்சே ஆகல அப்படின்ற ஒரு இதுவெல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
என்னைக்காவது ஒரு நாள் ரீச் ஆகிடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது, அது வரைக்கும் பாட்டு பண்ணிட்டு இருப்போம்.
நாங்க போட்டுட்டு மறந்து போயிடுவோம். அதெல்லாம் உட்காந்து நம்பர்லாம் பார்த்துக்கிட்டே எல்லாம் போட்டுட்டு ஓகே கேக்குறீங்களா, அப்ப மெசேஜஸ் வரும்போது தான் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு
இப்போ தான் ரீசெண்டாக ஆக்சுவலி கண்தூரா பாட்டு எல்லாரும் கேட்குறாங்க எல்லாருக்கும்.
ம்
ஸோ அது வந்து நான் சொல்லுவேன் ஆக்சுவலி ரொம்ப ஒரு அண்டர்ரேட்டடான ஒரு பாட்டு அது, ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கும் அதில். ஸோ அது நிறைய பேர் கேட்குறதில்ல, கேட்குறவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். லைக் வந்து சொல்லுவாங்க நல்ல பாட்டு இதுன்னு சொல்லிட்டு. அது இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி கேட்குறப்போ சந்தோஷம்தான் அது.
என்னைக்காவது ஒரு நாள் அது பிக்கப் ஆயிரும், அந்த ஒரு நம்பிக்கை இருந்தா போதும்.
சில பேரெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு சில விஷயங்கள் வந்து சரியா போகாதப்போ அதுல என்ன மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்ப அதுல இருந்து அதை திரும்ப பார்த்து அதை அனலைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோல இருந்து அதை மாத்திப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் பண்ற பழக்கம் உண்டா, இல்ல எப்பவும் போல போட்டதுக்கு அப்புறம் போ அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு
அப்படிலாம் இல்லை.
அப்படி கிடையாது.
அப்படின்னு?
இல்ல நீங்க சொல்றது வந்து கிரிட்டிசிசம் எடுத்துக்க. ஆனா ஆக்சுவலி ஸ்பீக்கிங் ரீச் வந்து வித்தியாசமான விஷயம். வந்து இப்போ பாட்டுல வந்து அது ஃபண்டமெண்டலா ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ ரீச் இல்லைங்கிறதுனால இந்த பாட்டே ஒரு நல்ல பாட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்க முடியாது.
பட் மோஸ்ட்லி இப்போ ஈவன் காத்தாடியுமே ரீச் இருந்தாலுமே சம்டைம்ஸ் ஓகே இதில் இந்த மாதிரி பண்ணியிருந்தோம், நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி இருந்துடக்கூடாது, நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும்னு நினச்சி தான் போவோம். ஸோ ரீச்சும் ஒரு குவாலிட்டி ஆஃப் the சாங்கும் it's not equal. என்னை பொறுத்த வரைக்கும் ரீச் நல்லா இருந்தால் அது செம்ம பாட்டு அப்படின்ற மாதிரி நான் நினைக்க மாட்டேன். எனக்கு எனக்கு ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறது எப்படின்னா, பாட்டில் கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் தான் நாங்கள் வெளில போடுவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் சும்மா சும்மா வெளில போடுறது இல்லை. ஆக்சுவலி அது ஆக்சுவலி ஒரு மிஸ்டேக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா லைக் வெளியில போடுறதுக்கே கொஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் தான் போடுவோம்.
எனக்கும் ஒரு மாதிரியா என்ன சொல்கிறது, லைக் பாடி கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அது நிறைய ஒர்க் இருக்கும் ப்ரொடக்ஷனாக.
ம் ம்
ஸோ அது எவ்வளோ தூரம் என்னால் புஷ் பண்ண முடியும், லைக் இதுக்கு முன்னாடி பண்ண பாட்டுலேருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் லைக் அதில் என்ன புதுசாக கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படி ரொம்ப சேலஞ்சிங்கான பாட்டுனா விழிப்பாறைன்னு ஒரு பாட்டு. அது ஆக்சுவலி அது அந்த பாட்டு நடந்தது ஒரு மேஜிக் தான். அது எனக்கு சொல்ல நைட் நைட் வந்து அந்த பண்ணலாம், அந்த பாட்டு பண்ணலான்னு யோசிச்சிருந்தோம். அப்போது இவங்ககிட்ட லிரிக்ஸ் எழுதி எழுதிட்டோம், நானும் மியூசிக் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்போ டியூனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க ஒன்று தனியாக பண்ணிட்டாங்க, நான் ஒன்று தனியாக பண்ணிருக்கேன். காலைல எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பார்த்தா கரெக்டாக அந்த உட்காந்துருந்துச்சு எல்லாம். மூணு பாட்டு இருந்துச்சுன்னா பரவாயில்ல, எதுவுமே மாற்ற தேவையில்லைன்னு.
கரெக்டாக அது செட் ஆகும். ஸோ எல்லாம் ஓவர் நைட் பண்ண சாங்ஸ் அதெல்லாம்.
கம்போசிங் இதெல்லாம் ரொம்ப கம்மி டைம் தான் எடுக்கிறது.
ஆக்சுவலி அந்த மாதிரி நாங்கள் ரெக்கார்டிங் ஃபுல்லாக முடிச்சு ஆல்மோஸ்ட் பாட்டு எண்டு வரைக்கும் போயிட்டு இல்லை திருப்பி ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்லாமும் பண்ணியிருப்பேன். காணலா காணலான்னு ஒரு பாட்டு இருந்தது, மூணு தடவை கொண்டு கொண்டு போய் ரெக்கார்ட் பண்ண வச்சார் இவர். லைக் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் தான் வெளியில அந்த ஒர்க் போகும்.
அந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு இது
எனக்குமே அது ஆக்சுவலி
கரெக்டான ப்ராடக்ட் வெளில கொடுத்துடணும். லைக் பாட்டு வந்து எவ்வளோ பேரோட லைஃப் மாற்றும்னு தெரில, பட் நிறைய மாற கதையெல்லாம் கேட்டிருக்கேன். ஸோ வந்து அதில் அதுலேயும் இது ஒன்றா இருக்கலாம். ஸோ அதனால எவ்வளோ தூரத்துக்கு இது கரெக்டாக பண்ண முடியும். ப்ளஸ் லைக் எனக்கு லைக் சுபாஷினியோட சரி சாரி சுப்லாஷினியோட ஆமாம்
sublashini, உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கா?
இல்லை இல்லை எனக்கு பிரச்சனை இல்லை, நிறையா பேர் வேற சொல்லிருப்பாங்க. ஆமாம், ஸோ வந்து சுப்லாஷினியோட வாய்ஸ் ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்துக்கு போய் சேரணும்னு ஒரு இது இருக்குது, பர்சனலாக ஒரு இது இருக்குது. ஸோ அது எவ்வளோ தூரம் என்னால் புஷ் பண்ண முடியும். இப்போ ஒரு ரெக்கார்டிங்கில் வந்து இவ்வளோ பாடிருக்காங்கன்னா இன்னும் இல்லை, இந்த விட இன்னும் நல்லா பாடலாம். ஸோ அதுக்காக தான் இன்னும் பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்காக ரெக்கார்ட் பண்ணிருப்போம்.
ஸோ என்னை வந்து பேஸ் வாய்ஸில் பாட சொன்னாலும் பரவாயில்லடா நான் பாடுறேன், என்னை பசங்க கூட நிற்க வச்சு பாட சொன்னாலும் சரி நான் பாடுறேன், ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி இந்த மியூசிக் மேலே ஒரு தீரா காதலில் இருக்கீங்க இல்லையா, அது எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இதில்?
சின்ன வயசுலேருந்தே சரௌண்டட் பை மியூசிக், மியூசிஷியன்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாருக்குமே எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பாட்டு பிடிக்கும், பாட்டு எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு லைக் இன்னவிட்டபிளாக லைக் அந்த பாட்டுக்குள்ளே தான் இருந்தது. சின்ன வயசில் ஆக்சுவலி எங்கள் வீட்டில் கேபிள்லாம் கிடையாது, டிவி சேனல்ஸ் அதெல்லாம் இப்போது லைக் ஒரு மியூசிக் சேனல்ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்கிட்ட இருந்தது ஒரே ஒரு ரேடியோ.
கே டிடி பொதிகை வரும், அதில் பெருசாக பாட்டெலாம் போட மாட்டாங்க. ஸோ அதனால லைக் ஒரு ரேடியோ இருக்கும், அந்த ரேடியோவில் என்ன பாட்டு வருதோ அதை உட்காந்து கேட்டுட்டு அது நான் தான் பாடுறேங்கிற மாதிரி நானாக கற்பனை பண்ணிட்டு அப்படிதான் ஒரு வாழ்க்கையே போயிட்டு இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி பிரதர் இந்த ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு?
எனக்கு ஸ்கூல் எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப திக்கும் பேசுகிறப்போ. இப்போ பெருசாக இல்லை, ரொம்ப திக்கும் ஆக்சுவலி. அப்போது அதிகமாக பேச மாட்டேன் நான், ரொம்ப சைலண்ட்டாகவே இருப்பேன். அப்போது பாடுறப்போ திக்க மாட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ப்ளஸ்ஸாக அப்போ தெரிஞ்சுச்சு. அப்போது ட்விங்கிள் மிஸ்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க, அவங்க இப்போ இல்லை, தவறிட்டாங்க. ஸோ அவங்க தான் பாட்டு கற்றுக் கொடுத்தாங்க சின்ன வயசில் கொஞ்சம். ஸோ அதுக்கப்புறம் அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் மியூசிக் படிச்சுட்டு இருந்தால் விட்டாச்சு. அப்புறம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலான்னு பண்ணோம். வந்துட்டு லைக் எனக்கு ஆக்சுவலி டேரக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு அப்போது. ஸோ கதையெல்லாம் எழுதி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மியூசிக் பண்ணணும் அதுக்கு. ஸோ நான் கீபோர்டு வாசிப்பேன், ஃப்ரெண்டு கிட்டார் வாசிப்பேன். இங்கே வாசிக்கணும்னா உள்ளே போ போகாதே தெரியல எங்களுக்கு, எப்படி சவுண்ட்ஸ் எப்படி உள்ளே கொண்டு வரும்னு தெரில. அப்புறம் தான் ஒரு ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயம் தான், ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். ஸோ அந்த சாஃப்ட்வேர் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து பென்ட்ரைவ் கொடுத்தப்போ அதில் இருந்துச்சு. அதை இன்ஸ்டால் பண்ணி அது என்னன்னே தெரியாமல் வீட்டில் இன்டர்நெட்டும் கிடையாது. ஸோ அதிலே ஃபுல்லாக உட்காந்து நோண்டி நோண்டி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சென்னை வந்து எல்லாம் மாறிடுச்சு.
ஸோ பல வருஷமாக இருக்கு இல்லையா நம்மளோட ஒர்க் போய் பெரிய லெவலில் ஒரு ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போராட்டம். ஸோ இன்னைக்கு அது மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த இண்டிபெண்ட் மியூசிக் அப்படிங்கிறதுக்கான என்ன சொல்கிறது, அதுக்கான ஒரு ரெகக்னைசேஷன் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இன்னைக்கு நிறையா ரீச் ஆயிருக்குப்பா அது?
கண்டிப்பாக இப்போ இண்டி இண்டிபெண்டன்ட் சீன் ஆக்சுவலி ரொம்ப மாறி இருக்கு. ஸோ முன்னாடிலாம் இண்டிபெண்டன்ட் சீன் சென்னையில் சொன்னால் தென்மா, சிஎன்ஆர், அப்புறம் கேபர் வாசுகி, இவங்க தான் அந்த ஒரு ஓஜிஸ் ஆஃப் இண்டிபெண்டன்ட் சீன் இருக்கு. ஸோ அப்போ வந்து பெருசாக இல்லை. அப்போது இந்த நார்த் சைடு, நார்த் இந்தியா, பெங்களூரில் தான் அந்த பேண்டோட இதெல்லாம் இருந்துச்சு. இங்கேயும் இருந்துச்சு, பட் ஆனால் இங்கே பெருசாக கண்டுக்கல. நிறையா நிறையா பேண்ட்ஸ் இருந்துச்சு இங்கே. அப்போது அந்த இண்டி சீன்ஸ் கிடையாது. இப்போது ஒரு என்ன சொல்ல, ஒரு ஃபியூ இயர்ஸ், ஒரு நாலு ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரி தான் கொஞ்சம் வந்து. நாங்கள் ஆக்சுவலி காத்தாடி விடுறப்போ கூட ரிலீஸ் பண்ண கூட இண்டிபெண்டன்ட் சீன் இவ்வளோ இதாக இல்லை. இப்போ தான் கொஞ்சம் நல்லா க்ரோ ஆகி கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஸ்டேபிளாக போயிட்டுருக்கு, நல்லா இருக்குது.
ஸோ உங்களுக்கு பர்சனலாக எப்படி இருக்குது இன்னைக்கு இண்டிபெண்ட் மியூசிக்கை நிறைய பேர் பார்க்குறாங்க, கேட்குறாங்க அப்படிங்கும்போது?
ஆக்சுவலி சேம், நான் வந்து சின்ன வயசுல யோசிக்கும் போது ஒரு சிங்கராக ஆகணுங்கிற ஒரு ட்ரீம் வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாத மாதிரி ஒரு இதுதான். ஏன்னா நம்ம வாய்ஸை யாராவது ஒருத்தர் கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அவங்க நம்மளை தேடி கண்டுபிடிச்சு இந்தாமா பாடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம வந்து ஒரு சிங்கர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்த லைக் அந்த மாதிரி ஒரு சைல்ட்ஹுட் தான். ஏன்னா அப்போ எனக்கு பெருசாக எக்ஸ்போஷர் கிடையாது, இண்டிபெண்டன்சினும் பெருசாக கிடையாது. இப்போ வந்துட்டு லைக் சின்ன வயசுல இதெல்லாம் நான் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டேன். நம்மளா எழுதலாம், நம்மளா கம்போஸ் பண்ணலாம், நம்மளா பாட்டு பாடலாம், நம் லைக் நம்மளுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு விடுறதுக்கு. இன்ஃபேக்ட் நிறைய இப்போ ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. இப்போ இந்த டெக்னாலஜி லைக் யூடியூப்ல லைக் இந்த டியூட்டோரியல்ஸ் போடுறதுலேருந்து இப்போ மியூசிக் ப்ரொடக்ஷன் கற்றுக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. எல்லாமே வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது பீப்புளுக்கு. இப்போ நான் ஸ்கூல் பசங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்க, செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களாம் மியூசிக் ப்ரொடக்ஷன் கத் படிக்கிறாங்க. நான் நான் ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப முன்னாடிலாம் இல்லை, ஆனால் நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த ஒரு கல்ச்சர் இல்லை.
அந்த ஒரு மீம் இருக்கும்ல, இப்போ உள்ள பசங்கள்லாம் என்ன போயிட்டு இருந்தாங்க, நம்ம என்ன பண்ணிட்டோம்.
ஆ நான் கொஞ்சம் நானே கொஞ்சம் லைட்டாக ஆன்டி மாதிரி சவுண்ட் ஆயிட்டேன். பட் இப்போ இருக்கிற பசங்களாம் ஆக்சுவலி அந்த மாதிரி தான். ஆக்சுவலி ரொம்ப ப்ரௌடாக இருக்கு பார்க்கும்போது. சின்ன பசங்களாம் மியூசிக் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, music they are writing their own songs, they are writing their own songs. ஏன்னா ஒரு ஹோப் இருக்கு அவங்களுக்கு, நம்மளா ஒரு பாட்டு பண்ணி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற. நான் நினச்சி கூட பார்த்துக்க மாட்டேன். இது ஒரு ஈவன் ஒரு seven years before I wouldn't have thought like இந்த மாதிரி ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும் இண்டஸ்ட்ரியிலன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்பயுமே லைட்டாக ஒரு இது என்னன்னா, லைக் ஒரு எண்ட் கோல் வந்து படத்துல பாடுறது தான் அப்படின்ற மாதிரி சில பீப்புள் இன்னுமே கன்சிடர் பண்ணாங்க. எப்போ நீ படத்துல பாட போற? எனக்கும் ஆசை தான், பாடுறது எங்க பாடினாலுமே ஓகே தான். ஆனா வந்து எனக்கு என்னன்னா ஒரு we are also full artist, like we can write, compose பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்னும் போது அது வந்து எங்களோட மொத்த ஒர்க் இல்லையா? ஸோ அதுவுமே தனியாக ஒரு அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா அது இன்னுமே சந்தோஷமா சந்தோஷமா இருக்கும். கடை எண்ட் கோல் வந்து அதுதான் அப்படின்னு இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
இப்போ எல்லாராலையும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடலை உங்களோட வாய்ஸில் நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம் லைவாக. ஸோ இப்போ எங்களுக்காக ஒரு ஃபியூ லைன்ஸ் மட்டும்.
காத்தாடி நீ உன்னை கையில் பிடிக்க தவிக்கும் கூத்தாடி நான் என்ன மறந்து போற நீ, காத்தாடி நீ உன்னை கையில் பிடிக்க தவிக்கும் கூத்தாடி நான் என்ன மறந்து போற பறந்து போற. தாரரா தாரரா
தானனா தாரராராராரா தானானனா தானனானானானா தானானனா தானனானானானா தானானனா தானனா தானனாரராரரா.
தாரரா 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 நான் கத்துல கட்டின கோட்டைய கட்டி ஆளு ராசாவே, உன்னை பார்த்த நாள்ல இருந்து என் கையில ரோசாவே, நீ மொக்க சீன்னு போட்டா கூட இருக்கு மசாவே, ராசாவே ரோசாவே என் மனசுக்குள்ள சிக்காத நீ, என் கண் ரெண்டு தெக்காத நீ, என்ன மேல பறக்க வைக்காத நீ, சோக பாட்டு எழுத வைக்காத நீ, காத்தாடி நீ உன்னை கையில் பிடிக்க தவிக்கும் கூத்தாடி நான் என்ன மறந்து போற நீ, காத்தாடி நீ உன்னை கையில் பிடிக்க தவிக்கும் கூத்தாடி நான் என்ன மறந்து போற பறந்து போற.
சூப்பருங்க.
ஸோ இந்த இதில் அந்த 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 என்னது ஓன்னு ஒன்று சவுண்டு வரும்.
காத்து
ஸோ அது ஆக்சுவலி பாட கிடையாது. ஸோ ஒரு டேக்கில் வந்து பாடியிருப்பாங்க. அப்போ நான் இங்கேருந்து சொல்லிட்டு இருப்பேன், இந்த மாதிரி இல்லை இல்லை இப்படி பாடாத வேற ஏதோ பாடுன்னு சொல்லியிருப்பேன்.
மிஸ்டேக்கா ஓ
அதுக்கு வந்து ஓ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டேக்கும் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை தூக்கி சரிங்க வச்சு பார்ப்போமே, வச்சு பார்த்தா நல்லா இருந்துச்சு அப்படி வச்சாச்சு.
இந்த லிரிக்ஸ் எப்படி எழுதுனீங்க? என்ன மைண்டில் வச்சு எழுதுனீங்க?
பேனாலான்னு சொல்லிடாத.
என்ன மயில்? ஆ ஆ பேசிக்கலி அதுதான் இந்த மாதிரி காத்தாடி அப்படின்ட்டு தான் வந்து எழுதணும்.
இல்லை
லைக் பேர் வைக்க போறோம். அவர் தான் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேர் வச்சிட்டாரு. ஸோ காத்தாடின்னு சரி ஓகே என்ன பண்ணலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் எல்லா பாட்டுலையுமே ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்க விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்த வந்து இன்னொரு விஷயமா கற்பனை பண்ணி பண்ணி எழுதுறது, அந்த ஒரு பர்சானிஃபிகேஷன், அந்த ஒரு சிமிலாரிட்டிஸ்லாம் பண்றது வந்து கொஞ்சம் லைக் எல்லா சாங்லையுமே பண்ணியிருப்பேன். அப்போதான் ஓகே ஒரு காத்தாடி வந்து ஒரு பர்சனாக இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே எல்லாம் கேர்ள்ஸ் தான் வந்து பாய்ஸ்க்கெல்லாம் எழுத மாட்டாங்களா என்ன அப்படின்ற மாதிரி ஒன்று எழுதுனது தான். அப்போ எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லை, யார் யார் பின்னாடியும் நான் வந்து போல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறேன் இங்கே அம்மா அப்பா நீங்க பார்த்தீங்கன்னா நான் யாரை பற்றியும் எழுதலை. பட் ஆக்சுவலாக சும்மா ஒரு ஓகே இந்த ஃபீலிங்ல எழுதுனா என்ன, ஏன்னா பசங்க தான் எப்பவுமே பொண்ணுங்க பின்னாடி சுத்துற மாதிரி இருக்கு, நம்மளும் கொஞ்சம் சுத்தி
ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி பாட்டுக்கு ப்ரீஃப் கொடுத்தப்ப அப்படி தான் கொடுத்துருந்தேன். ஒரு எப்போவுமே பாய்ஸ் பர்ஸ்பெக்டிவ் தான் ஒரு ஸ்டாக்கிங் மாதிரி ஒரு பாட்டு இருக்கு இல்லை, பட் ஆனால் எப்போவுமே பாடுற மாதிரி பாட்டு இருக்கு.
ஸ்டாக்கிங் மியூசிக்
ஒரு பொண்ணு பர்ஸ்பெக்டிவ்ல பாட்டு ரொம்ப கம்மி இல்லை இருக்கு, ரெண்டு ஒன்று ரெண்டு பாட்டு தான் இருக்கு. பட் ஆனால் நல்ல ஒரு சாங்காக பண்ணலாம் சொல்லி எனக்கு தோணுச்சு.
சும்மா அவனே சரி ஓகே நம்மளும் கொஞ்சம் பசங்க பின்னாடி சுத்தலாம் அப்படின்னு ஒரு பாட்டு எழுது.
அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க.
அம்மா சாரிம்மா, அவங்க அந்த பாட்டு கேட்டு அதான் கேட்டாங்க. ஆனா ஓகே என்னது இது அப்படின்னு மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் ஒரு மாதிரி இருந்தது. பட்டியா நான் சும்மா மாறேன் அப்படின்ட்டு.
Anyway thank you so much. So நிறையா விஷயங்கள் இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்க காத்தாடி சாங் பற்றி பாடினீங்க. ஏன்னா நம்மளோட ஒர்க் அதுக்கு நம்ம எவ்வளோ ட்ரூவாக இருக்கோமோ ஸோ அதுக்கான ரீச் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். அது எவ்வளோ டிலே ஆனாலும் சரி, அதுக்கு எப்போ கிடைக்கணும்னு நினைக்குதோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ காத்தாடிக்கு பல வருஷம் கழிச்சு இப்படி ஒரு ரீச் வந்து கிடச்சிருக்கு. So thank you so much.
Thank you so much. Thank you.